மேபி இது ஒரு last set of canning comment reaction வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு யாரோட கமெண்ட் ரியாக்ஷனை பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான சுவாரஸ்யங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேனிங் கமெண்ட் ரியாக்ஷனோட லாஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் முதலாவதாக சாய் ஸ்ரீதர் 330. ஆக்சுவலி இது ஆல்ரெடி நம்ம படித்து ரொம்ப புரியாததுனால தங்கிலீஷில் கூட சொல்லியிருந்தோம். அவரோட தான் பார்க்க போகிறோம். Hi madam, my name is Stephen அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் பேர் கீர்த்திகா.
ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க? கூட பிறந்தவனா? ஹலோ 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 சார், யார் பேசுறது? ஹலோ, பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா?
ஆமாய்யா, என்னையா வேணும்?
கடை எப்ப சார் திறப்பீங்க? ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது? ஹலோ, ப்ளீஸ் ஸ்பீக்கிங். யாருங்க பேசுறது? ஹலோ ஹலோ, நான் வட்டச்செயலாளர் வண்ணமுருகன் பேசுறேங்க. ஹலோ, யார் பேசுறது? ஹலோ, டெல்லி டிபார்ட்மெண்டா? ஆமா சார், நான் சிஐடி 007 பேசுறேன்.
எங்களோட கிளாஸ் கேர்ள்ஸ் ட்ரீட் அன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. +1 படிக்க சொல்ல மேடம், அது +1 படிக்க சொல்ல நடந்திருக்கு. எங்களோட காலேஜ் கேர்ள்ஸ் எங்களை ஸ்விம்மிங் பூலுக்கு வர சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஸ்விம்மிங் பூலுக்கா?
எனக்குலாம் ஜாலியாக தான் இருக்கு.
நாங்கள் 5 மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு ஒன்றா சேர்ந்து போயிருக்காங்க. அவங்களையும் வந்து அவங்க கூட வந்து குளிக்க சொல்லியிருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் கேர்ள்ஸ் உங்களது கண்ணு கட்டிட்டு ஸ்விம்மிங் பூல் உங்களோட அண்டர்வேர் கூட கழட்டிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல். அப்புறம் லீவ்ஸ் கட்டிக்கோன்னு கட்டியிருக்காங்க. மேடம் எங்களோட மேடம் பட்டுதோ மேடம் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு போனாங்க. ஐ மீன்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
யாரோ வீட்டில். அதுக்கப்புறம் எங்கள் ட்ரெஸ் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் கிளாஸ் கேர்ள்ஸ் எங்களை ஸ்விம்மிங் பூல் கூப்பிட்டாங்கன்னு போனோம். எங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு போயிட்டாங்க மேடம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கிளாஸ் கேர்ள்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் லீஃப் கட்டிக்குன்னு பட்டுட்டு எங்கள் கிளாஸ் கேர்ள்ஸ் ரொம்ப லாஃப் பண்ணாங்க. ஐ மீன் லீஃப் கட்டிட்டு போனதுக்கப்புறம் அங்கே கிளாஸ் கேர்ள்ஸ் வந்து ரொம்ப சிரிச்சிருக்காங்க போல். மேடம் எங்கள் 5 மெம்பர்ஸோட ஃப்ரெண்ட்ஸும் யாரு பிடிச்சிக்கிட்டு 300 தோப்புக்காரனும் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க போல். எங்கள் கிறிஸ்து ஓணுன்னு கேட்டதுக்கு வந்து கேர்ள்ஸ் வந்து ஹாஸ்டல் கிட்ட வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேடம் காரில் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு போயிருக்காங்க. +1 படிக்கும்போது காலேஜ் கேர்ள்ஸ் பார்த்து ரொம்ப லாஃப் பண்ணாங்க மேடம். அதுக்கப்புறம் மேடம் ரோட் லீவ்ஸ் கட்டிக்கொன்னு ஆடுகள், ஓ அவங்க லீஃப் கட்டிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து ரோட்டில் போகும்போது ஆடு வந்து அந்த லீஃபை சாப்பிட்ருச்சு போல. அப்போ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்டு மூவியில் வரோம் மேடம், உங்களோட நிலமை ஹாஸ்டல் கேட்டான இருந்து 2 ஷால், ஹாஸ்டல் கேட் கிட்ட போய் 2 ஷால் இருந்திருக்கு. அந்த 5 பீஸாக கட் பண்ணி 5 பேருமே வந்து கோமணம் மாதிரி கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. எங்கள் கிளாஸ் கேர்ள்ஸ் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இது ரெண்டுமே எங்களோட ஷால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களை ட்ரெஸ் அப்போ உங்களுக்கு தரமாட்டோம் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க 5 மெம்பர்ஸும் நீல் டவுன் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கிளாஸ் கேர்ள்ஸ் எங்களோட ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இதை படிச்சிருக்கேன். பட் வந்து ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கேர்ள்ஸ் கூட ஸ்விம்மிங் பூல் போயிருக்காங்க. அங்கே இவங்க ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அண்டர்வேர் எல்லாமே கழட்டிட்டு இவங்க ஸ்விம்மிங் பூல் இறங்கும் போது இவங்க ட்ரெஸ்லாம் எடுத்து அவங்க போயிட்டுருக்காங்க. ட்ரெஸ்ஸுன்னு கேர்ள்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஹாஸ்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க. இவனுங்களும் வந்து இலையை கட்டிட்டு ஹாஸ்டலுக்கு போயிருக்காங்க. போகிற வழியில் இலையை வந்து ஆடு தின்றுச்சு. ஹாஸ்டல் கிட்ட போனதுக்கப்புறம் அவங்க ஷால் எடுத்து கோமணமாக கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்து சிரிச்சுட்டு தான் அவங்க ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு புரிஞ்சது இதுதான். பட் இதெல்லாம் நடக்குமா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததில்லை. Because of me, நான் 2K kid, எனக்கு இதெல்லாம் தெரியாது. மேபி நடந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப பாவம் அந்த மாதிரி நடந்துருந்துச்சு. இது வந்து Ghittesh.R அவரோட வீடியோ. அவர் 12th படிக்கும் போதே என் ஃபிசிக்ஸ் மேம் நிறைய பனிஷ்மெண்ட் தருவாங்க. அப்படி ஒரு நாள் ஃபிசிக்ஸ் புக்கு கொண்டு போக நான் மறந்துட்டேன். அவங்க கேனிங் பண்ணிவிட்டு நாளைக்கு கொண்டு வா, அதாவது கேனிங் அடி அடிச்சுட்டு நாளைக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. பட் நெக்ஸ்ட் டேவும் நான் கொண்டு போகலை. அவங்க செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு பெரிய ஸ்டிக்கு வச்சு ஹேண்ட் கேனிங் பண்ணாங்க, அதாவது கையிலே அடிச்சிருக்காங்க. ஒரு 5 டைம்ஸ் கேனிங் பண்ணாங்க. அப்புறம் கூட விடலை. அவங்க சேர் பக்கத்துலேயே நீல் டவுன் பண்ண சொல்லிட்டாங்க. தேவை 2 periods continuous physics. First பீரியடில் கிளாஸ் எடுத்தாங்க. செகண்ட் பீரியட் ஃபுல்லாக அவங்க சேரில் தான் உட்காந்தாங்க. வேறு அவங்க பக்கத்தில் நீல் டவுன் பண்ணிட்டு இருந்தேன். 1 ஹவருக்கு மேலே எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக முட்டி போட முடியல, அப்படியே உட்காந்துட்டேன். மேமும் பார்த்துட்டாங்க. அப்படியே பேக்கில் 2 கேனிங் பண்ணாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீல் டவுன் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் முட்டி வலிச்சதும் உட்காரலை. முட்டி வலி கூட தாங்கலாம், பட் இந்த கேனிங் தான் தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 1.5 hours kneel down பண்ணேன். அதுவும் ஸ்ட்ரெயிட்டாக. பெல் அடித்த உடனே உட்காந்துட்டேன். மேம் சொன்னாங்க, உன்னை யார் உட்கார சொன்னான்னு சொல்லி ஸ்டாஃப் ரூமில் அவங்க டேபிள் பக்கத்தில் நீல் டவுன் பண்ண சொல்லிட்டாங்க. அதுவும் ஸ்ட்ரெயிட்டாக. எனக்கு ஒரே முட்டி வலி, அப்படியே 1 hour kneel down பண்ணதும் போக சொன்னாங்க. அப்புறம் நான் ஒரு நாள் கூட ஃபிசிக்ஸ் கொண்டு போக மறக்கவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். புக் கொண்டு வராததுக்கு 2 hours 30 minutes kneel down போட வைக்கிறது, அதுலேயும் கேனிங் வேறு. பட் என் மேலேயும் தப்பு தான். அவங்க ஒன் டே வார்ன் பண்ணாங்க, நீங்கள் எனக்கு இந்த இடத்துல டீச்சராக இருந்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க, என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க? கேனிங் பண்ணி நீல் டவுன் போட சொல்லுவீங்களா? ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணது தப்பு தான். ஏன்னா அவங்க கொண்டு வர சொல்லி வார்ன் பண்ணியும் நீங்கள் கொண்டு போகலை அந்த செகண்ட் டே அப்படின்னா பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பேன். அதுக்குன்னு 2 மணி நேரம் நீல் டவுன் பண்ணேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஒழுங்காக நீல் டவுன் பண்ணி நான் பார்த்து நீங்கள் பாவமாக ஒரு மொழி முடிச்சிங்கனாலே சரி போ உட்காந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். மேபி டீச்சராக இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன் எனக்கு தெரியல. எனக்கு வந்து வாழ்வு லட்சியம் மாதிரி ஒன்று இருந்துச்சு. என்னென்னா நான் வந்து டீச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஏன் அப்படின்னா ஒரு பெரிய குத்தம்லாம் கிடையாது. Because நானே வந்து ஒரு சேட்டை பிடிச்சவன் அப்படின்றதுனாலையும் நானே அழகாத போது என் பசங்க நான் டீச்சராக இருந்தால் நான் பண்ணதெல்லாம் அவங்க எனக்கு பண்ணுவாங்க. அப்போ எனக்கு கோவம், நான் பண்ணது நீ எனக்கு பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கோவம் வரும். பட் அதனால நான் பண்ண மாட்டேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, டியூஷன் டீச்சராக இருக்கும் போது நான் பண்ணதை எனக்கு என் டியூஷன் பசங்களும் பண்ணுவாங்க. சொல்ல என்னது நான் பண்ணதை நீ எனக்கு பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணதெல்லாம் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், மாட்டிக்குவாங்க. ஸோ அதனால நான்
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
டீச்சராக வந்தேன்னா பசங்க தான் பார்ப்பேன். உங்களோட கடைசி கமெண்ட் tamiltamil 4731 அப்படின்ற உங்களோட கமெண்ட் தான். மண்டே மார்னிங் நான் ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ்க்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தேன். மேக்ஸ் ஹோம்ஒர்க்கு இருந்தது. எனக்கு மேக்ஸ் மிஸ் கேட்டு தான் ஞாபகமே வந்துச்சு. என் கெட்ட நேரம் நான் மட்டும்தான் ஹோம்ஒர்க் பண்ணல. போய் ஹெட்மாஸ்டரை பாருன்னு மிஸ் அனுப்பிட்டாங்க. ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண 2 லேடிஸ் வந்திருந்தாங்க. நான் வெளியே நிற்கிறத பார்த்துட்டு ஒரு அக்கா ஏண்டா இங்கே நிற்கிற, கிளாஸ் போலியான்னு கேட்டாங்க. பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு தான் கிளாஸ்க்கு போகணும்னு சொன்னேன். அவங்க சிரிச்சிட்டாங்க. என்ன தப்புடா பண்ண, என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு கேட்டாங்க. ஹோம்ஒர்க் பண்ணலக்கா, பெரம்படி விழும்னு சொன்னேன். நான் ஒல்லியாக இருப்பேன், அதனால் அந்த அக்கா நீயே குச்சி மாதிரி தான் இருக்க, உன்னை குச்சியால் அடித்தா தாங்குவியான்னு காதை பிடிச்சு கேட்டாங்க. பட்டக்ஸில் தான் அக்கா அடிச்சிருப்பாருன்னு சொன்னதும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்ஃபெக்ட் பிளேஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உன்னை அடிக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்ன ஆன்ட்டி கிட்ட இதை சொல்ல அவங்களும் சிரிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எச்எம் வெளியே வந்தார். ஓட்டர் ஐடி அப்ளிகேஷன்னா கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஒரு லேடி அவங்க பாப்பா கூட வந்தாங்க. அவங்கள வெயிட் பண்ண சொல்லிட்டு என்னை உள்ளே கூப்பிட்டாரு. கையில் பெரம்பெடுத்தவர் பெரம்பு பற்றியும் கவலைப்படலை, என் பட்டக்ஸ் பற்றியும் கவலைப்படலை, அடி பின்னிட்டாரு. வெளியே நின்ன லேடி அவங்க பாப்பாவோட ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா அந்த அண்ணனுக்கு டிக்கியில் அடி விழுந்தப்பாரு, நீ ஒழுங்காக ஹோம்ஒர்க் பண்ணிடுன்னு சொல்லி சொன்னாங்க. அடி வாங்கின வருத்தம் தான் இருந்தாலும் என்னை வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிற அளவுக்கு இந்த சொசைட்டியில் நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது பெருமிதமாக இருக்குது.
இங்க நிக்கிறான கருவாய, இவன் 10 பேரை பந்தாடி இருக்கான், 2 பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான், நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆக்சுவலி பேசிக்கலி ஃபிசிக்கலி நீங்கள் இங்கே பெருமிதமே படக்கூடாது. You are bad example for the children அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. Because இந்த மாதிரி நீ வந்து ஹோம் ஒர்க் பண்ணலன்னா அந்த புள்ள மாதிரி தான் நீயே அடிவாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அதனால நீ ஹோம் ஒர்க் பண்ணிட்டே இந்த அண்ணா மாதிரி அடிவாங்காத அப்படின்றது தான் அந்த பேரண்டோட கருத்து. ஸோ பெருமிதம் படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, வருத்தம் தான் படணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருத்தம் தான் படணும். ஏன் படலன்னு தான் எனக்கு யோசனையாக இருக்குது. பைதவே பரவாயில்ல, அந்த வயசுல நம்மளுக்கு தோணிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான கேனிங் பனிஷ்மெண்ட்ஸ் வந்து நான் வந்து படித்தேன். நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. I hope இந்த மாதிரி நிறைய கமெண்ட் ரியாக்ஷன்ஸ் படிக்கும் போது நானும் இந்த மாதிரி அடி வாங்க நான் தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓபி என் 10th வரைக்கும் நான் படித்த ஸ்கூலும் 11th 12th படித்த ஸ்கூல் மேம் தான் என்னை காப்பாற்றிருக்காங்க. நிறைய கமெண்ட் ரியாக்ஷன், நிறைய இன்ஃபர்மேஷன், இன்னும் நிறைய ஃபண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீர்த்தி எட்டியப்பன் அப்படின்ற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் 750+ நம்ம க்ராஸ் பண்ணியிருக்கோம். 1000 க்ராஸ் பண்ணுறது உங்களோட சப்ஸ்கிரைபில் தான் இருக்குது. பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிங்கன்னா எனக்கு உபயோகம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. பாய்.